ஜாலி சினிமா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி
ம். இந்த கான்வர்சேஷனை பார்த்தா அந்த நைட்டு டாக்டர் ஷோ இருக்கும் தெரியுமா?
நம்புகிறேன். நான் வந்து இப்போ தானே வரேன், அதனால் வந்து கொஞ்சம் ஏதோ ஃப்ளோ
ம். எங்கே வர? அந்த ஒரு பழத்தை வச்சுட்டு இந்த இப்படி இப்படின்னு டக்குன்னு பார்த்தா ஒரு பையன் அண்ணா கேமரா எங்கிட்டு மறைக்குதுன்னு. பிக் பாஸ்ல வந்து திவாகர் வந்ததுக்கப்புறம் காலையில் இந்த மார்னிங் டான்ஸ் ஒன்று நடக்கும், அதை யோசிச்சு பாரு. அம்மா எங்கள் அம்மா அந்த மாதிரியான ஸ்டெப்பு தான் இருக்கும்.
சும்மா சும்மா நம்ம பெத்தா விட்டா.
பின்னாடி சித்தார்த்து இப்படி இப்படி தலையாட்டுவார்.
இப்படி ஆட்டுவார்.
ஆ ஆமாம், எங்கே இன்னொரு தடவை வாட்டி.
ஓ குரலி வித்தையா?
ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம்.
Jolly cinema
இது வந்து ஜாலி சினிமா. எதுக்குடா ஜாலி சினிமா அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட கேட்டால் இவன் நிறையா காரணம் வச்சுருந்தான். அதெல்லாம் தாண்டி நான் ஒரு கண்டென்ட் வச்சுருக்கேன், இதை வச்சு ஷோ பண்ணியே ஆகணும் அப்படின்னா கண்டென்ட் கேட்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. சரி ஓகே, அதில் கொஞ்சம் பட்டிட்டிங்கிறீங்களாம் பார்த்து உங்களுக்கு கொடுப்போம், அது மூலமாக வந்து நவீனும் ஒரு நல்ல ஆங்கராக ஷோ ப்ரொடியூசராக அந்த ஆஃபீஸில் புதுசாக உருவாவானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்தது. இதெல்லாம் தாண்டி இந்த ஜாலி சினிமா எதுக்கு இவன் பண்ணா அப்படின்னு கேட்டால் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வச்சுருந்தான், அதை சொல்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லை, இந்த நீங்கள் ஒரு அரசியல் 360 ஒன்று பண்ணீங்க, அரசியல் நடக்கிற விஷயத்த பேசுவீங்க, அதே கொஞ்சம் ஜாலியாக தான் பேசுவீங்க, அது வேறு விஷயம்.
சரி சரி சரி
அதே மாதிரி சினிமா 360 பண்ணீங்க, சினிமாக்குள்ளே நடக்கிற விஷயத்த பேசுவீங்க.
சரி.
சரி,
ஏன் இப்படி பாக்குறாரு?
சீரியஸாகவும் காமெடியாக பேசுங்க, நம்ம ஏன் ஃபுல்லாக ஃபன்னாகவே எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் வந்து நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு
ம்.
என்ன என்ன எழவி அது?
இதை நைட்டு வச்சியா?
சரி அப்படியே சரி நைட்டு சரி எதாவது பண்ணலாம், புதுசாக பண்ணலாம் சொல்லி சரி ஜாலி சினிமா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காலையிலே வந்து கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கேன்.
ஆ சரி. ம்.
என்டர்டெயின்மெண்ட்டாக போவோம்னு நான் நம்புகிறேன்.
எனக்கு இந்த கான்வர்சேஷனை பார்த்தா அந்த நைட்டு டாக்டர் ஷோ இருக்கும் தெரியுமா? எனக்கு என்னமோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு நீ ரொம்ப அப்படியே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது டாக்டர் ஷோ மாதிரி தான் இருக்குது.
சரி சரி, இல்லை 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 இல்லை, நான் வந்து இப்போ தானே வரேன், அதனால் வந்து கொஞ்சம் ஏதோ ஃப்ளோ மிஸ் ஆகலாம், அதான் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
ம். எங்கே வர? சரி. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சினிமாவுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்கும். அதில் வந்து நிறைய விஷயங்கள் சர்ச்சையாகவும் மாறும், நிறைய விஷயங்கள் வந்து காமெடியாகவும் மாறும். அப்படியே பார்த்தீங்கன்னா press meet ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு press meet வந்து ஆகா ஓகோன்னு பிரச்சனையாக மாறும். ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குற ஒரு press meet வந்து ரொம்ப ஃபன்னாகவும் மாறும். அதனால் வந்து நீ சொன்ன ஒரு கண்டென்ட் தான்டா, என்னமோ தெரியாத மாதிரி தலையெல்லாம் ஆட்டுற.
அடம்.
நீ சொன்ன கண்டென்ட் வைஸ் வந்து ப்ரெஸ் மீட்டை எடுத்துக்கோ.
சரி,
முதல்ல யாரை வந்து நீ சொல்ல போகிற இன்னைக்கு?
இந்த சட்டம் என் கையில் இல்லை அப்படின்ற ஒரு படத்தில் சட்டம் இல்லைங்க, சட்டம் என் கையில் அந்த படத்தில் வந்து இவர் திவாகர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருப்பார்.
சட்டம். ம். சட்டம். ஓகே. எந்த திவாரு மொட்டையா சொல்கிற?
இன்ஸ்டா ரீல்லைங்க நடிகர் திலகம், குட்டி நடிகர் திலகம் அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து எப்பயும் போல தான் எல்லா விஷயத்தும் ஒரே மாதிரி தான், அந்த தர்பூசணி சாப்பிட்டு பண்ணுறது அந்த
நடிகர் திலகமா? குட்டி நடிகர் திலகம். அதை வந்து கேமராமேன் கலாய்ச்சதை பார்த்தியா?
பயங்கரமாக அந்த press மீட்லேயே வந்து என்ன பார்க்குறது ஃபன்னாக இருந்தது அப்படின்னா, அவர் வந்து பேசுவார், சட்டம் என் கையில் படம் சூப்பராக இருந்தது,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சான்ஸே இல்லைங்க.
சதீஷ் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படின்னா அப்போ சதீஷ் மாதிரி நடிச்சு காட்டுங்கண்ணா அப்படின்னுவாங்க.
சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும்.
சதீஷ் மாதிரி நடிக்கிறேன்றா அவர் என்ன, அவர் தனுஷ் மாதிரி தான் நடிக்கிறேன்றாரு, என்ன தனுஷ் மாதிரி தான் நடிக்கிற போல, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி, அவர் வந்து ஒரு பக்கம் சதீஷ் மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவார். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா, உங்களோட சிக்னேச்சரை போட்டு விடுங்கண்ணே அப்படின்னோடனே வந்து அந்த ஒரு பழத்தை வச்சுட்டு இந்த இப்படி இப்படின்னுவார்.
அந்த 3 சிக்னேச்சரு
டக்குன்னு பார்த்தா ஒரு பையன், அண்ணா கேமரா எங்கிட்டு மறைக்குதுன்னு, டக்குன்னு திரும்பி தம்பி இங்கிட்டு அப்படின்னுவார்.
திருப்பி
ஆனால் இங்கிட்ட ஃபேஸ் தெரியல, ஆனால் இங்கிட்டு திரும்புவார். ஆனால் மறுபடியும் கேமரா மறைக்குதுன்னா அப்படி திரும்புவார். அந்த இன்சிடென்ட் தானே சொல்கிறேன்.
அந்த இன்சிடென்ட்.
என்னோட ஸ்டைல் இல்லையா?
ஸோ பார்த்தேன் அப்படின்னா நம்ம நடிகர் திலகம் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாப்புல, அவர் பயங்கரமாக வளர்ந்துட்டார் போல. இப்போ
ஆமாம், இப்போ வந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்து இப்போ மூவிஸ்லாம் நடிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாப்புல. இப்போ ஒரு பிக் பாஸில் வேறு கூப்பிட்றாங்களாமே அவரை அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி கிளம்பிருந்துச்சு.
டேய் வதந்திலாம் சொல்லாத, நானே சொல்கிறேன்டா, அரை சினிமா 360ல.
இல்லை, வதந்தி கிளம்பிருந்துச்சு.
ம்
அவரே வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் பிக் பாஸில் வர போறீங்களாமே, எனக்கே தெரியாதுங்க அப்படி தான் எல்லாரும் சொல்லின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நிறைய இதில் சொல்லியிருப்பாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த இது அந்த press மீட்டில் தான் சொல்லியிருப்பாங்க.
ம்
சார் அதிகாரப்பூர்வமாக வரல, பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
இதில் என்ன ஒன்றுன்னா, பிக் பாஸில் தலைவன் வந்தால் இன்னும் என்ன அதே ஆக்ஷன் தான் திரும்பி பண்ணுவாரா, இல்லை ட்ரை பண்ணுவாரா?
நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, பிக் பாஸ்ல வந்து திவாகர் வந்ததுக்கப்புறம் காலையில் இந்த மார்னிங் டான்ஸ் ஒன்று நடக்கும், அதை யோசிச்சு பாரேன்.
ஆமாம், தலைவன் ஸ்டெப்பு அது இது ஒன்று.
இந்த நீ ஒரு டான்ஸ் ஆடினல்ல அப்படி, அது எங்கள் அம்மா எங்கள் அம்மா அந்த மாதிரியான ஸ்டெப்பு தான் இருக்கும்.
சும்மா சும்மா நம்ம பெத்தா விட்டால.
இப்படியா நீ வந்து திவாகரோட press மீட்டை சொல்கிறல, அந்த 2024லேயே ரொம்ப ஃபேமஸான press மீட்னா என் தலைவன் இந்தியன் 2ஓட press meet தான்.
அப்படியா?
ஆமாம், கமல்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன் பார்த்துருக்கேன் இல்லையா? கேள்வி கேட்பாங்க, இது மாதிரி இந்த படத்தில் ரொமான்ஸே வரல, அட்லீஸ்ட் பார்ட் 3ல ஒரு ரொமான்ஸ் வருமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ,
அது உடனே கமல் தான் பதில் சொல்லுவார், என்னங்க நீங்கள் என்னமோ வந்து என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும் போதே பின்னாடி சித்தார்த்து இப்படி இப்படி தலையாட்டுவார்.
இப்படி ஆட்டுவார்.
ஆமாம், எங்கே இன்னொரு தடவை ஆட்டு
ஓ குரலி வித்தையா?
அப்படிதான் ஒரு ஆட்டு ஆட்டுவாப்புல. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்ததுக்கப்புறமா சித்தார்த்தை ரொம்ப ட்ரோல் பண்ணது காரணமே அந்த ஒரு ஆட்டு தான்.
press meet இன்னொன்று சொல்லியிருப்பாரு, இந்த படம் நடிக்கிறதுக்கு காரணமே ஃபோர்த்து பாட்டுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லோன்னே சங்கர் இப்படி ஷாக் ஆவார். நான் எப்படா சொன்னேன் அந்த ஃபோர்த்து பாட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இதில் ஷாக் கூட இன்னும் ஃபன்னாக இருந்திருக்கும் அந்த டைம்லாம்.
ம்
அதுக்கப்புறம் கமல் கூட சமாளிக்கிறதா இருக்கட்டும், இந்த படத்துக்கு ஒத்துக்க காரணமே நான் மூணாவது பாட்டுக்காக தான் பார்ட் 3 தான் சொல்லி ஒத்துக்கிறதுக்கு காரணம்னு சொல்லி அது ஃபன்.
பார்ட் 3க்கு தான் அப்படின்னு.
அந்த இது ஃபுல்லாகவே சரியான ஃபன்னாக தான் இருக்கும்.
அப்போ இந்தியன் 2 போயிட்டே இருக்கும்போது அதான் வந்து எல்லாரும் கமல்ஹாசன் தான் the goat of Indian cinema அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ் சினிமாவோட கோட்டுன்னு சொல்லி பண்மையில் ஒன்று வந்துச்சு, நீ கூட அதே வைப்பில் கூட இருக்கிறல்ல, அதனால் யார் கூல் கூல் சுரேஷ் டக்குன்னு காதில் வேறு மாதிரி வந்துட்டேன்.
அதான் நம்ம கூல் சுரேஷ் அவர்கள்,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கூல் சுரேஷ் அவர்கள் எல்லா படத்துக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துன்னு வந்துடுவார்.
சரி
பிச்சைக்கார 2க்கு வந்து பிளேட் எடுத்துகிட்டு வந்து அம்மா டேடி பிச்சை போடுங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தார்.
சரி,
அதுக்கப்புறம் வந்து இந்த என்னது இப்போ கூட வந்துச்சு இந்த இந்த அனகொண்டா விஷயத்தை கூட எடுத்துன்னு வந்தார்.
என்ன படம்? அவர் எல்லா படத்துக்கும் தான் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியோட வருவாப்புல. அனகோண்டா விஷயத்தை மார்க் ஆண்டனி படத்துக்கா?
மார்க் ஆண்டனியில் படத்தில் வந்து ஒரு அனகொண்டா எடுத்துனது விஷால் அனகொண்டா அப்படின்னு முத்தம் கொடுப்பாரு. அந்த சீன்லாம் இருக்கும்.
விஷாலோட அனகோண்டா முத்தம் கொடுத்தானா? டேய் என்ன ரொம்ப ஆக்வர்டான கண்டென்ட்டாக இருக்குது கேட்குறப்பவே.
அப்படித்தான் கொடுப்பாரு, சொல்லிட்டு கொடுப்பாருங்க.
விஷால் சார், உங்களுடைய அனகுண்டாக்கு
அதுக்கப்புறம் கோட்டுக்கு ஆட்டை தூக்கின்னு வந்து தலையில வச்சு டான்ஸ் ஆடுவார், ஆட்டு டான்ஸு.
எடுத்துட்டு வர்றதுக்கான காரணம், கோட்டு அப்படின்னு சொன்னாலே தமிழ்ல வந்து ஆடு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு.
அதெல்லாம் ஒரே செம்ம ஃபன்னாக இருக்கும். அப்புறம் வந்து வேற இன்னொரு முட்டி போட்டு கூட ஏதோ பண்ணியிருந்தாங்க.
முட்டி போட்டானே.
இன்னொரு விஷயம் ஏதோ போட்டார்.
ஏய் என்னடா முட்டி போட்டு
இன்னும் நிறைய விஷயம் ஃபன்னாக பண்ணியிருப்பார் தலைவன். ஏதாவது
என்னடா பண்ணா போல?
இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு, மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
உட்காந்து சோறு சாப்பிட்டாரு நினைக்கிறேன், மண் சோறு சாப்பிட்டாரு.
அது வக்கரவாதி.
சாரி மாற்றி சொல்லிட்டேன்.
நல்ல வேளை தலைவன் வந்து இப்படியாப்பட்ட படங்கள் வரும்போது கொஞ்சம் பீக்கில் இருக்கிறான். இருட்டு அறையில் முரட்டு குத்தம்லாம் ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வரும்போது யோசிச்சு பாரு, கேமராமேனா காண்டா வரப்பல சிரிப்பே வரல, எப்படி நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு.
பொட்டுக்கல்ல வேர்க்கல்ல நிலக்கடலை, நீ இப்ப சொன்னதுக்கு எனக்கு சிரிப்பே வரல.
ஸோ ஆமாம், என்ன அப்போ யோசிச்சு பாரு, இருட்டு அறையில் முரட்டு குத்துக்கு தலைவன் எப்படி வந்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
என்ன பண்ணுறது, நம்மளும் சமாளிச்சுதான்.
அப்போ கூல் சுரேஷோட எவர் கிரீன் என்ட்ரி எல்லாமே பார்த்தா அப்படின்னா ஒரு இதை பேசும் பொருள் அதான் மாதிரி. இப்போ அண்மையில் கூட பார்த்தோன்னா ஒரு இதில் ஒரு press மீட்டில் தான் பிரசாதில் நடந்த ஒரு press மீட்டில் ஆங்கர் மேலே மாலையை போட்டுருவோம் போல்.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. கூழ் வந்து சரியான பஞ்சாயத்துக்குரிய ஆள். அவர் வந்து ஒரு பக்கம் ஃபன்னாக கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஏதாவது கோளாறு கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா நம்ம கமலாவில் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பைட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த பொண்ணு மேலே ஏதோ பண்ணி விடுவாப்புல. அந்த பொண்ணு தனியாக வந்து பயங்கரமாக சண்டையை போட ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரியான இன்சிடென்ட்லாமும் கூல் சுரேஷ் பண்ணியிருக்காரு.
அதுவும் இன்னொரு விஷயம் நீங்கள் ஏதோ சொல்லியிருந்தீங்க, இன்னொரு press மீட்டில் யாரோ ஒருத்தர் அம்மனம்மா அப்படின்னு என்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
என்ன விஷயம்டா? அது வந்து அது எப்படி சொல்கிறேன்னா, அந்த எப்படி கோட் ஆஃப் இந்தியன் சினிமான்னு சொல்லி நம்ம வந்து கமலை சொன்னோம், இவருமே கோட் ஆஃப் தமிழ் சினிமா அந்த லைனில் இருக்கிற ஒரு கோட்டு தான் சொல்லணும். ஆனால் அவர் பேசினது எதுக்கு இவ்வளோ பேசினாருங்கிற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஆடியோ லான்ச்சு அந்த press மீட்லாம் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யம் இருந்தது. ஆனால் படத்தை பார்த்துட்டு ரொம்ப கேவலம், எதுக்கு இவர் இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம மிஸ்கின் ஐயா தான். ஒரு ஒரு press meet ஒரு ஒரு ஆடியோ லான்ச்லேயுமே வந்து இப்போ வந்து அவர் எப்படி மாறிட்டார்னா பெய்டு ப்ரொமோட்டர் ஆகிட்டாப்புல. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன், நீங்கள் வாங்க காசு தரேன், வந்து எதாவது பண்ணி படத்தை ஓட விடுங்கன்னா அவர் தான் எப்படி பேசுவார்னு உனக்கே தெரியுமே. அந்த மாதிரி வந்துட்டாப்புல. கொட்டுக்காளி படத்துக்கு அவர் கூப்பிட்டுருந்தாங்க. கொட்டுக்காளிக்கு வந்திருந்தார். வந்துட்டு ஆஹா ஓஹோ வினோத் அப்படி எடுத்திருக்கான் அப்படி எடுத்திருக்கான்னு சொல்லி படத்தை பாராட்டினார், கூழாங்கல்ல பாராட்டினார். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு வந்து வினோத்தை பார்க்கும்போது கேட்டேன் மியூசிக் டைரக்டர் யாருன்னு, மியூசிக்கே இதில் கிடையாதுன்னா எனக்கு வந்து உடனே அடிக்கணும் போல மாறிடுச்சு அப்படின்னாரு. ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்லிட்டா போல, இது மாதிரி வந்து கொட்டுக்காளி படத்தை பார்க்க வந்து மக்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ட்ரெஸ்ஸே இல்லாமல் அம்மனமாக கூட நிற்பேன் அப்படின்ட்டாரு. அவர் நிற்பார், அதை யார் பார்க்குறது?
டேய், என்னடா பிறந்த மேனியா படுத்திருக்க?
அதுவா, எனக்கு பிறந்த மேனியா.
அவருக்கு ப்ரொமோட் பண்ண கொட்டுக்காளி படத்தை பார்க்க முடியல, ஏன்னா அது அவ்வளோ ஈர்க்கும்படியாலாம் இல்லை. சரி ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஒரு கட்டத்தில் என்ன தோணுச்சுன்னா, கொட்டுக்காளி படத்தை பார்த்ததுக்கு மிஸ்கின் அவுத்து போட்டதே பார்த்துருக்கலாம்.
அதுலேயே சொல்லுவார் சூர்யா அவர்கள் அப்படியே அதை 1 4 சீன் அப்படியே க்ளோஸ்அப்பில் வச்சு
முடியலையே, அதுக்குள்ள யாரு?
அதான் நான் ஒரு கட்டத்தில் அதான் சரி பேசாமல் மிஸ்கினே நின்றுருக்கலாம், அவரே பார்த்துன்னு போயிருக்கலாம், எதுக்கு வந்து தேவையில்லாமல் இந்த படத்துக்கு வந்தோமேன்ற அளவெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உன்னோட லிஸ்ட்டில் ஒருத்தர் வச்சிருக்கல்ல, ம்
அவர் பாவங்க. மியூசிக்கில் நம்ம தமிழில் வந்து டாப்பில் இருக்கிறவர், எல்லா ஹீரோவுக்கும் வேறு லெவல் மியூசிக் போடுறவர்.
சரி,
தலைவருக்கும் இப்போ ரீசெண்டாக ஒரு மியூசிக் போடுறாரு.
ஏஆர் ரஹ்மானா லால் சலாம் போட்டார்.
இல்லை இல்லை இவருங்க இப்போ
ம் யாரு அதே தெரில.
வேட்டையன் படத்தில் இவர்
அனிருத்ரா? அனிருத்.
அனிருத்தர் வந்து தேவாரா அந்த இதுவில் press meet வந்து ஒரு 2 லைன் பாடிக்கிறேன்னு சொல்லுவார்.
ம்
பாட்டு பாடிட்டு ஆடியன்ஸ் கூட என்ஜாயபுளாக பாடுவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்பவுமே எல்லா இதுலேயும் பாடுவார்.
ம்
அதே மாதிரி இந்த வைப்லையும் போய் பாடினார். ஆனால் ஆடியன்ஸுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம தலைவனை வந்து மொக்க பண்ணி அமிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்
அந்த பார்த்துருக்கீங்களா? நீங்கள்
దూకే ధైర్యమ జాగ్రత్త రాకే.
பார்த்தேன்.
பார்த்துருப்பீங்க.
இப்போ வேட்டையன் ஆடியோ லான்ச் வந்தது. அதிலே பார்த்தோன்னா அந்த கூலியோட ப்ரொமோ அந்த டிஸ்கோ அதெல்லாம் போட்டு எடுத்து பயங்கரமாக வந்திருக்காரு அனிருத். பயங்கர ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ்டெல்லாம். அந்த ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா சரி ஓகே அனிருத் த மாஸ் அப்படின்னு நினச்சினே வந்து தேவாராக்கு ஒரு press meet வச்சுருக்கானுங்க. ஆனால் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, தேவாரா ஒரு தெலுங்கு படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அனிருத் அதுக்கு மியூசிக் போட்டிருக்காருன்னு ஒரு விஷயம். என் ஊர் சைட்லாம் அந்த தேவாரா படத்தை போகிறேன் தேவருக்கான படம்னு நினச்சிக்கிட்டு தேவரையாக்குன்னு படம் எடுத்திருக்காங்க. தேவரையா புகழ் ஓங்குன்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து கடவுளா மிருகமா நீ மைக்கை கட்டின என்னத்தை போடுவானுங்க.
எனக்கு புரியலப்பா.
நிறைய பேர் அந்த பாட்டை என்ன பேட் ஆசுமா அந்த ஒரு டோன்லாண்டா எடுத்துட்டு இருக்கிறானுங்க. அப்படி எப்படிடா வந்து கனெக்ட் ஆகுங்க?
அந்த வேட்டையனும் அந்த பேடாஸும் அந்த இந்த 3 லைனும் ஒன்றா சிங்க் பண்ணி போட்டுருக்குறாங்க.
ஒன்றா தான் இருக்கும், ஒன்றா தான் இருக்கும். பாட்டு வோக்கல்ஸ் மட்டும்தான் வேற வேற ஆள். வோக்கல் இந்த இடம் இருக்குல்ல பாடுறது குரல் தான் வேற வேற ஒரு ஆள்.
ஓகே ஓகே, இல்லை வேற ஏதோ ஆயிடுச்சு எனக்கு.
அதான் நீ ஒரு வக்கரவாதி, அதனால தான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த பாடுற வாய்ஸ் தான் வேற வேற ஆள், மித்தோடி மியூசிக்லாம் ஒரே ஆள் தான். யார்? அனிருத்து. டக்குன்னு வாய்ஸை மாற்றி நீம்பாடு நீம்பாடு அப்படின்னுவாரு. அதுலேயும் பாரு பேடாஸும் அவரே பாட்டாப்புல, தேவாரம் அவரே பாட்டாப்புல, இந்த வேட்டையன் மட்டும்தான் வேற ஆள் வச்சு பாடிக்கிறார். அதனால பிரச்சனை இல்லை. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பாட்டை மட்டும் மியூட் பண்ணிட்டு மியூசிக் கேட்டோன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு விஷயம் தான் வந்து அனிருத்துங்க கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்களே என்ன பாட்டை பாடுறதுன்னு. மனிதனா மிருகமானோன்னே பேடாசுவா அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? டே அந்த படம் இல்லடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட் ஆயிருக்கும்ல.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஆடியன்ஸ் இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. திரும்பி பாடிருக்கலாம்.
ம்
அவ்வளோ பெரிய பாடகர், என்ன பண்ணுறது.
அது எப்படின்னா வந்து தமிழ் சினிமாவில் நம்ம யாரை பெருசாக போட்டிருந்தாலுமே வந்து வேறு லாங்குவேஜுக்கு போகும்போது கொஞ்சம் சம்பவம் ஆகிறது உறுதி தான். இப்போ டிஎஸ்பி வந்து தெலுங்கில் பயங்கரமான மியூசிக் டைரக்டர், தமிழ்லேயுமே அவர் பாட்டுக்கு வைப் ஆகிற பல பேர் இருப்பாங்க. ஆனால் அவரோட press meet ஆடியோ லான்ச்சுன்றது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குங்கிறது தெரியாதுல்ல. அது மாதிரி தான் அனிருத்தும் போயிட்டார். இதெல்லாம் பார்க்க சொல்லும்போது கடைசி என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக இப்போ சாருன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பர்டிகுலராக சொல்கிறேன்னா நான் அந்த படத்தில் வேலை பார்த்துருக்கேன். அதனால் வந்து ஒரு செல்ஃப் ப்ரொமோஷனுக்காக அந்த படத்தை சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம சின்ன படங்களோட ஸ்டேஜில் வந்து ஃபன் ஃபேக்டர்ஸ் நிறையா நடக்கும். அதை தாண்டி இந்த யதார்த்தமாக படம் எடுக்கிறவங்கலாம் வந்து பயங்கர ஃபன் ஃபேக்டராக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அசூரன் படத்தில் வேலை பார்த்த எடிட்டர் வந்து வெற்றிமாறனை தனுஷன் ஒரு சைஸ் செஞ்சு விட்ருப்போம், பார்த்துருக்கியா இல்லையா? பயங்கரமாக செஞ்சு விட்ருப்பாரு, ஸ்டேஜில் போட்டு கலாய் செஞ்சிருவார். அந்த ஒரு மாதிரி என்னாச்சு அப்படின்னா இந்த சார் படம் மாப்போசி அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சார்னு மாற்றி ஆடியோ லான்ச் நடந்தது. அதுக்கு பார்த்தோன்னா சீஃப் கெஸ்ட்டாக வெற்றிமாறன், விஜய் சேதுபதி எல்லாருமே வந்தாங்க. அந்த படத்தோட ஹீரோ வந்து விமல். எல்லாரும் வந்து படம் சூப்பராக இருக்குது, படம் நல்லா அவுட்டு வந்திருக்கு, நான் படத்தை பார்த்துட்டேன், இந்த படம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே இருந்துச்சு. அதாவது கெஸ்ட்டாக வந்து எல்லாருமே நல்லா பேசிட்டாங்க. அங்கேருந்து விமல் வராப்புல வந்துட்டு இப்படி வந்துட்டு என்னத்தை பேசுறது அப்படின்ட்டாரு. அவர் பேசினோடனே அவர் சொன்னோன்னே எல்லாம் சிரிச்சிட்டானுங்க பட்டுன்னு.
எல்லாத்தையும் நீங்களே பேசிட்டீங்க.
சிரிச்சதுக்கப்புறம் அந்த வணக்கம் சொல்கிற ஒரு டோன் இருக்கும் தெரியுமா, அதுவே வந்து பயங்கரமாயிடுச்சு. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்,
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம்.
அப்புறம் ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லாருக்கும் வணக்கம், என்னை விரும்புகிற எல்லாருக்கும் வணக்கம் அப்படிங்க ஆரம்பிச்சிட்டாரு. தொட்டதுலேருந்து தலைமை ஒரே ஃபன்னு தான். ஃபன்னாக பேசி பேசி அந்த ஆடியோ லான்ச்சே வந்து யூடியூப்ல போய் அடித்து பார்த்தா சார் ஆடியோ லான்ச்சுங்கிறதே பயங்கர ஃபன்னாக இருக்கும். நம்ம ஷோ மாதிரி வந்து சிரிப்பே வராத மாதிரிலாம் இருக்காது.
ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
இது வேறு
ஆடியோ லான்ச்சு கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். ஆக மொத்தம் வந்து இந்த 2024 நடந்த ப்ரெஸ் மீட்டில் கொஞ்சம் வந்து நல்லா திரும்பி பார்க்கும்படியாக இருந்த ப்ரெஸ் மீட்டுகளில் இதெல்லாம் அதான் ஃபன் ஃபேக்டராக இதெல்லாம் இருந்தது. நம்ம
சார் படத்துக்கு அவர் தான் சாரு. வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதுனால தான் அது சாருனே வெளியில் தெரியுது.
ஷோ தான் ஃபன்னாக இருக்காது போல, நடுவில் கொஞ்சம் ஏதாவது எடிட்லாம் போட்டு கட்டிங் ஒட்டிங் வேலையெல்லாம் கொஞ்சம் பாரு.
கட்டிங் நான் தான் வேலை பார்க்கணும். இருந்தாலும் கவுண்டர்லாம் சொல்லிட்டு போட்டு ஒரு பார்க்கலாம், பார்ப்போம் எப்படி வந்து இந்த வீடியோ பார்த்து கடைசியில் தான் நம்ம பார்க்கணும். சரி, இந்த வீடியோ வந்து அருமையாக போச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அருமையாக போகுது, உண்மையான விஷயம் தான் சொல்கிறேன். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி நிறைய ஃபன் ஃபேக்டரோட வருமானு கொஞ்சம் எதிர்பார்த்து வெயிட் பண்ணுங்கள் எல்லோரும் சேர்ந்து. நன்றி, வணக்கம்.
இது உங்கள் ஜாலி சினிமா அதெல்லாம் சொல்லணும்டா, சொன்னால் தான் கொஞ்சம் அப்பப்போ வந்து இதை பதிவு பண்ணணும். ஸோ அடுத்த ஜாலி சினிமா எபிசோடில் நவீன் வந்து இன்னும் நவரசமான கண்டென்ட்டுகள்லாம் எடுத்துகிட்டு வருவார். அதை வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக உங்ககிட்ட எடுத்துகிட்டு வரோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் டாமினிக்.
நான் உங்கள் நவீன்.
நன்றி.